மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா பொங்குதன வயிற்றோனே பொற்புடையரத்தினே சங்கரனார் தரும் முதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடி விளக்கே எழில் மணிய கணபதியே. அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே கருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனமாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே என்னை ஆள வேண்டும் என்ன எங்கள் அப்பனுக்கு முந்தி வரும் அருட்கனிய கணபதியே. பிள்ளையாரின் குட்டுடனே பிள்ளை நீக்கு உக்கியிட்டு எல்லளவும் சலியாத என் மனதை உமக்காக்கி தெள்ளியனாய் தெளிவதற்கு தென்தமிழில் போற்றுகிறோம் உள்ளிதயம் உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எம்மை காக்க பொன்வயிற்று கணபதியே உம்மை போற்றி என போற்றுகின்றோம். பொன்வயிற்று கணபதியே உம்மை போற்றி என போற்றுகின்றோம்.